வரையில் பன்னிரெண்டாம் தேதி வரை மிக சிறப்பாக எழுச்சியோடு நடைபெற கேட்டால சுலவுங்கில் இந்த கொஞ்சம் சேர் போட்டுருந்துருக்கலாம் மேடைக்கு முன்னாடி கூட பின்னாடி தான் அதிகமாக நினைக்கிறாங்க கொஞ்சம் சேர் போட்டுருந்தா பாருங்கள் வரக்கூடிய இந்த இருபத்தி ஒன்பது கூட்டங்களிலும் நேற்று ஏழு கூட்டங்கள் இன்று ஒன்பது கூட்டம் இன்று நான்கு கூட்டங்கள் என தொடர்ச்சியாக ஐந்து நாட்கள் மிக சிறப்பாக நடைபெறுகின்ற கூட்டம் நான்காண்டு அரசனுடைய சாதனைகளை சொல்கிறோம் என்று சொன்னால் இங்கு மேடையிலே பேசிய தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் உள்ளிட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள் அவர்கள் எடுத்து சொன்னதை போல தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு மே மாசம் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று பல்வேறு சாதனை திட்டங்களை இந்தியாவே வியந்து பார்க்கக்கூடிய வகையில் வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாணவ தளபதி என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும் உழைக்கின்ற மகளிர் தங்களுடைய வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்து இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய சிறப்பு திட்டமாக மாணும் முதலமைச்சரவர்கள் செயல்படுத்தி வருகின்றார்கள் ஏறத்தாழ மாதம் ஒன்றிற்கு ஒரு கோடியே பதினைந்து லட்சம் தாய்மார்கள் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் மூலமாக மாதம் ஆயிரம் ரூபாய் பெறக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த திட்டமாக அவர்கள் இதை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் நாங்கள் செல்லுகின்ற கொடுக்கக்கூடிய கோரிக்கை மனுக்களை முதலமைச்சர் அவர்களே அறிவித்திருக்கிறார்கள் வருகின்ற ஜூன் மாதம் தொடங்கி விடுபட்டவர்களுக்கும் தகுதி வாய்ந்த அனைவருக்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் மூலம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்ற மகத்தான அறிவிப்பை வழங்கியிருக்கின்றார்கள் இந்த திட்டம் மகளிருக்கான சிறப்பு திட்டமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டாக முன்னுதாரணமாக மற்ற மாநிலங்களில் தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்திலே வாக்குறுதியாக கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு சிறப்பு வாய்ந்த திட்டமாக முதலமைச்சர் அவர்கள் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றார்கள் அதோடு மகளிர் நலங்காக்கின்ற அரசாக திராவிட மாடல் அரசை நடத்துகின்ற முதலமைச்சர் அவர்கள் விடியல் பயண திட்டம் என்ற மகத்தான திட்டத்தை ஆட்சி பொறுப்பேற்ற முதல் நாளிலேயே பயணத்தை கையெழுத்திட்டு தாய்மார்கள் அரசு பேருந்துகளில் கட்டணம் இல்லாத பயணத்தை மேற்கொள்வதற்காக சிறப்பு திட்டமாக மாணவ முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகின்றார்கள் இந்த திட்டத்திற்காக ஏறத்தாழ பத்தாயிரத்தி கோடி ரூபாய் செலவுகளை செய்து ஏறத்தாழ அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி முறை பயணங்களை மகளிர்கள் இதுவரை பயணம் செய்திருக்கின்றார்கள் ஏறத்தாழ ஒரு நாளைக்கு ஐம்பத்தி எட்டு லட்சம் தாய்மார்கள் அரசு பேருந்துகளில் கட்டணம் இல்லாத விடியல் பயண திட்டத்தின் மூலம் பயன்பெறுகிறார் என்று சொன்னால் இது மகளிர் ஆட்சி மக்களுக்கான ஆட்சி என்ற சிறப்பு அவர்கள் இந்த திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார்கள் அதே போல காலை உணவு திட்டம் என்ற ஒரு மகத்தான திட்டம் அரசு பள்ளியிலே படிக்கின்ற அரசு உதவி பெறுகின்ற பள்ளியிலே படிக்கின்ற மாணவ செல்வங்கள் தங்களுடைய காலை உணவை பெறுவதற்காக ஒரு சிறப்பு வாய்ந்த திட்டமாக நாட்டிற்கு வழிகாட்டக்கூடிய உலகத்திற்கு வழிகாட்டக்கூடிய சிறப்பு திட்டமாக திட்டமாகும் முதலமைச்சர்கள் காலை உணவு திட்டத்தை ஏறத்தால மிக சிறப்பாக இந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய மாணவ முதலமைச்சர்கள் முப்பத்தி ஐயாயிரம் அரசு பள்ளிகளிலே பதினேழரை லட்சம் மாணவ மாணவிகள் பயன்பெறக்கூடிய சிறப்பு திட்டமாக இதை செயல்படுத்தி வருகின்றார்கள் அரசு பள்ளியிலே படித்து அரசு உதவி வருகின்ற பள்ளியிலே படிக்க படித்திருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உயர்கல்விக்கு செல்கின்ற பொழுது அவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய சிறப்பு திட்டமாக மாணவிகளுக்கு புதுமை பெண் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்து நாலு லட்சத்தி எண்பத்தி மூன்றாயிரம் மாணவிகள் இந்த திட்டத்தின் மூலமாக மாதம் ஆயிரம் ரூபாய் பெறக்கூடிய ஒரு சிறப்பு திட்டமாக முதலமைச்சர்கள் இதை முன்னெடுத்திருக்கின்றார்கள் மாணவர்களுக்கு தமிழ் புதுமன் திட்டத்தின் மூலமாக மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய திட்டத்தில் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் மாணவர்கள் மாதம் ஆயிரம் ரூபாய் பெறக்கூடிய மக்களை தேடி மருத்துவம் என்றும் அவர்கள் மக்களை தேடி மருத்துவம் என்ற மகத்தான திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் இங்கு எனக்கு முன்னால் பேசிய அன்பையும் பாசத்தையும் பெற்றிருக்கக்கூடிய போட்டுதலுக்குரிய கிருஷ்ணநாய் சட்டப்பேரவை உறுப்பினர் பேரன்பிற்குரிய

தேவைகளை எடுத்து சொல்லி சிறப்பான பணிகளை முன்னெடுத்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் மகத்தான கூட்டம் ஒரு அரசு எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கு உதாரணமாக முதலமைச்சர் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சியில் படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பை அரசு துறைகளை உருவாக்குவது ஒரு பக்கம் அதே அதேபோல தனியார் துறைகள் மூலமாக தொழிற்சாலைகளை உருவாக்கி அவர்களுக்கான வேலை வாய்ப்பை பெற்றுத் தருவது என அளவிற்கு மேற்கு முதலீடுகளை நான்காண்டுகளில் உருவாக்கி தளபதி என்பதை நாட்டு மக்கள் நன்றி உணர்வோடு பாராட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் நான் என்ற ஒரு கனவு திட்டத்தை தொடங்கி வைத்து ஏறத்தாழ நாற்பத்தி ஒரு லட்சம் படித்த இளைஞர்கள் அரசு கல்லூரியிலே படித்தவர்கள் பொறியியல் கல்லூரியில் படித்தவர்கள் தங்களுடைய தொழில் திறன் பயிற்சியை மேம்படுத்திக் கொள்வதற்காக ஒரு லட்சம் இளைஞர்கள் இளம்பெண்கள் இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற்று இருக்கின்றார்கள் அதிலும் குறிப்பாக ஒன்றிய அரசனுடைய குடிமை பணியிலே ஐம்பத்தி பேர் தேர்ச்சி பெற்றவர்கள் ஐம்பது பேர் நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக பயிற்சி பெற்று ஒன்றிய அரசனுடைய பணிகளிலே தேர்ச்சி பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் இது முதலமைச்சருடைய சாதனை திட்டங்கள் படித்தவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டங்களை செயல்படுத்தி இருக்கின்றார்கள்

மகிழ்ச்சியான செய்தியும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் அது மட்டுமல்ல ஒரு அரசு சிறப்பாக செயல்படுவது என்பதற்கு உதாரணம் பல்வேறு துறைகளிலே இந்தியாவிலேயே முதலிடத்தை தமிழ்நாடு வகிக்கிறது அதிலும் குறிப்பாக பொருளாதார வளர்ச்சியில் இந்தியாவில் முதலிடம் என்ற பெருமையை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மானு தளபதி அவர்கள் ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு அளவிற்கு இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் தன்னுடைய உழைப்பால் தமிழ்நாட்டை உயர்த்தி காட்டியிருக்கின்றார்

தமிழ்நாடு முழுவதும் முதல்வர் மருந்தகம் ஆயிரம் முதல்வர் மருந்துகளை திறந்து வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாணவர்கள் தளபதி என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும் இப்படி தொடர்ச்சியாக அரசுடைய திட்டங்கள் ஒரு பக்கம் இருந்து அரசு திட்டங்களை விரைவாக அறிவிப்போடு மட்டும் நிறுத்தி விடாமல் அதை தொடர்ந்து செயல்படுத்தி வருகின்றார்கள் நம்முடைய கரூர் மாநகராட்சிக்கு நாற்பது கோடியில் புதிய பேருந்து நிலையத்திற்கான பணிகளை அடிக்கல் நாட்டி இன்னும் இரண்டு மாத காலத்தில் அந்த பணிகள் முழுமையாக முடிக்கப்பட்டு முதலமைச்சருடைய திருக்கரங்களால் புதிய பேருந்து நிலையத்தை பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு திறந்து வைக்க இருக்கின்றார்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தி அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன் மூன்று வேளாண்மை கல்லூரிகளை நான்கு ஆண்டுகளில் தமிழ்நாட்டிற்கு தந்த முதலமைச்சர் மாணவர் தளபதி அவர்கள் நம்முடைய கரூர் மாவட்டத்திற்கு அந்த மூன்று கல்லூரிகளில் ஒரு கல்லூரியை கரூர் மாவட்டம் சிறிய மாவட்டமாக இருந்தாலும் கூட ஒரு புதிய அரசு வேளாண்மை கல்லூரியை தந்து கரூர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திருக்கின்றார்கள் மாவட்ட மக்களின் சார்பாகவும் மாணவர் செல்வங்கள் சார்பாகவும் முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றி என்போடு தெரிவித்துக் கொள்கிறேன் முப்பத்தி ஏழு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை நான்கு ஆண்டுகளில் வழங்கி அதில் ஒரு கல்லூரி அரவக்குடிச்சியிலே முதலமைச்சர்கள் தொடங்கி வைத்து இன்று மாணவ செல்வங்கள் கல்வியை பயின்று வருகின்றார்கள் இப்படியான வளர்ச்சி திட்டங்களோடு சேர்த்து தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை பெறுவதற்காக நம்முடைய டாக்டர் அவர்கள் சொன்னதை போல நம்முடைய உரிமைகளை ஒன்றிய அரசு பறித்து வருகிறது பறித்த உரிமைகளை மீட்பதற்காக சட்ட போராட்டம் நடத்தி அதன் மூலம் தமிழ்நாட்டினுடைய உரிமையை மீட்டெடுத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்துணை முதல்வரும் பாராட்டக்கூடிய வகையில் தன்னுடைய சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட அந்த மசோதாக்களுக்கு ஒப்புதலை வழங்காமல் காலம் தாழ்த்தினார் உச்ச மசோதாக்களுக்கு வெற்றி வகை தளபதி இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய முதலமைச்சராக வெற்றி வகை சூடியிருக்கிறார் என்பதை நாம் இந்த நேரத்தில் நினைத்து பார்க்க வேண்டும் தேசிய கல்விக் கொள்கையாக இருந்தாலும் சரி மும்முறை கொள்கையாக இருந்தாலும் சரி தமிழ்நாட்டினுடைய உரிமை என்று வருகின்ற பொழுது ஒரு ஆளுமையோடு எதிர்க்கக்கூடிய முதலமைச்சராக தமிழ்நாட்டினுடைய நலனை இந்தியாவிற்கு வழிகாட்டக்கூடிய ஒரு நல்ல அரசாக அனைத்து மக்களுக்குமான வளர்ச்சி திட்டங்களை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு அரசாக அனைத்து மாவட்டங்களுக்கும் சமமான வளர்ச்சி என்ற உயர்ந்த நோக்கத்தோடு திட்டங்களை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு முதலமைச்சர்

முதலமைச்சர்கள் இன்னும் பல ஏராளமான திட்டங்களை கரூர் மாவட்டத்திற்கு தந்திருக்கின்றார்கள் நம்முடைய தெற்கு பகுதி கழகத்தை சார்ந்திருக்கின்ற பொதுமக்களும் எப்படி தளபதியுடைய கரத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் நான்கு தொகுதிகளிலும் உதய சூரியனை வெற்றி பெற செய்தீர்களோ அதே போல வரக்கூடிய அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் நான்கு தொகுதிகளிலும் உதய சூரியனை உங்களை வெற்றியாக சூழ வைக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை உங்கள் பாதங்களிலே வைத்து இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டம் என்பது நம்முடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டை வழிநடத்தக்கூடிய தகுதி படைத்த முதலமைச்சர் தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளை போராடி பெற்றுத் தருகின்ற முதலமைச்சர் சட்ட போராட்டத்தின் மூலம் நம்முடைய உரிமைகளை மீட்டெடுத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் தளபதி அரசுடைய நான்காண்டு சாதனைகளை விளக்கக்கூடிய மகத்தான கூட்டத்திலே பங்கு பெற்றிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் பகுதி கழகத்தின் சார்பாகவும் நன்றி என்போடு நமது தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்